இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ அவளோட வாழ்க்கைய காப்பாத்திக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அவ இருந்துட்டு இருக்கா. அவ மட்டும் நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்களோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறந்து தன்னோட மூளையை வந்து பார்த்தீங்கன்னா சரியா வச்சு அவ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா திருந்திருப்பா. ஆனா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தாம இருக்கிற காரணத்தினாலதான் இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை பழி வாங்கணும் அப்படின்னா கார்த்திக்கு அடுத்த இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சாகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நம்ம இலக்கியாவும் எவ்வளவோ போராடினாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளை திருத்தி நம்ம கார்த்திக் கூட சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எல்லாமே எந்த அளவுக்கு முட்டாள்தனம் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திகை நல்வழிக்கு கொண்டு வரது மட்டும் இல்லாம, அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கார்த்திக் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணிடுறாங்க. இப்படி சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, கார்த்திக் இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் மாதிரி வந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் சேர்ந்து ஆரம்பிச்சது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா அதோட திறப்பு விழாக்கு போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம கௌதம், இலக்கியா, கார்த்திக் மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து பார்க்குறாங்க. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு அடுத்ததா பொண்டாட்டியா வரப்போறாங்க. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேடு கெட்டு போய் நம்ம கௌதம் இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு வரணும்னு சொல் சொல்லிட்டு நினைச்சு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போய் சொல்லிட்டு இருந்தா இல்லையா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு நல்ல பொண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அந்த கடவுள் இருந்துட்டு நம்ம கார்த்திக் கண் முன்னாடி வந்து காட்டிருக்காங்க. இந்த பொண்ணை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணாரு அப்படின்னா அவரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமையும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளானோட தான் செய்கிறாங்க. அதாவது கூட்டிகிட்டு போகும்போது நம்ம அதாவது அந்த புது பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய ஒரு பிளான் வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அந்த பொண்ணு அழகாக இருக்காங்க, ஓகே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரிதான் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் போக போக தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்ற நிலவரம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே வந்து சேர்ந்து நம்ம கார்த்திக்கு பார்த்துருக்க பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அதிர்ச்சி தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு ஆனால் எதுக்காக இப்போ கல்யாணம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நீ வந்து இப்போ என்ன அஞ்சலியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறல கார்த்திக், அப்படின்னா நீ அடுத்ததாக ஒரு கல்யாணம் பண்ணி எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நல்லதாக நடக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வரைக்கும் அஞ்சலி இருந்துட்டு உனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே இது நம்ம கார்த்திக்கு சரியாக தான் படுது. இந்த அஞ்சலியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வழி மட்டும் இருக்கிறதுனால இந்த ஒரு வழிய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சூஸ் பண்ணியிருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.